வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம sciatica நரம்பு வலி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த sciatica நரம்பு வலி எதனால் வருது, அந்த வலியை குறைக்க அது வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த sciatica நரம்பு வலி எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முதுகு தண்டுவடத்தில் இருக்க டிஸ்க்கு விலகி அங்கே இருக்க நரம்பு அழுத்துறதுனால தான் இந்த sciatica நரம்பு வலி நமக்கு வருது. இதை வந்து ஹெர்னியேட்டட் டிஸ்க்கு இல்லை டிஸ்க் பல்ஜிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிஸ்க்கு பல்ஜ் ஆகி அந்த நரம்புகளில் அழுத்தத்தை கொடுக்குறப்ப தான் இந்த வலி நம்ம ஃபீல் பண்ணுறோம். இந்த வலி பொதுவாக இடுப்பு பகுதியில் ஆரம்பித்து கால் பின்பக்கமாக தொடை வலியாக அப்படியே கீழ் ஃபுல்லாகவே கால் கீழே வரைக்குமே பாதம் அப்படியே விரல்கள் வரைக்கும் கூட இந்த வலி ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அந்த இடுப்பு பகுதியிலேருந்து இந்த கால் பின்பக்கமாக முட்டி வரைக்கும் கூட இந்த வலி ஏற்படும். அதே மாதிரி இந்த வலி பொதுவாகவே ஒரு பக்கமாக தான் இருக்கும். இந்த வலி வந்து ஒரு சிலருக்கு மைல்டாக கம்மியாக இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக தாங்க முடியாத அளவுக்கு இந்த வலி ஏற்படலாம். இது எப்பப்பெல்லாம் அந்த வலி வரலான்னு பார்த்தோம்னா, படி ஏறும்போது வலி ஏற்படலாம். அதே மாதிரி படுத்திருக்கும் போது ஒரு சிலருக்கு வலி அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு உட்காந்து சேரில் உட்காந்து காலை தொங்க விட்டுருக்கும் போது அந்த மாதிரி வலி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு சேரில் உட்காந்து எந்திரிக்கும் போது அந்த வலி ரொம்ப அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குளிர்காலங்களில் மழைக்காலங்களில் கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கப்போ கூட இந்த வலி ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். இந்த வலியோடு சேர்த்து கால் ஃபுல்லாக அப்படியே மத மதப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஊசி குத்துற மாதிரி சுறுசுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறது, கால் அப்படியே எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில கால் ஃபுல்லாக அப்படியே வீக்கான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட இந்த sciatica நரம்பு வலி இருக்கும். சரி, இந்த வலி யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 30லேருந்து 50 வயசுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு ஹெர்னேட்டட் டிஸ்க் பிரச்சனைனால இந்த வலி வருது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு முதுகு தண்டுவடத்தில் அடிபடுறதுனாலையும் இந்த sciatica நரம்பு வலி வருது. அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வலி ஏற்படலாம். அதே மாதிரி உட்கார பொசிஷன் சரியாக இல்லாமல் ரொம்ப நேரம் உட்காந்து டிவி பார்க்குறப்போ, இல்லை ரொம்ப நேரம் படிக்கிறப்போ, இல்லை உட்காந்து ரொம்ப நேரம் சேரில் உட்காந்து வேலை செய்கிறப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக உட்காராம வளைஞ்ச மாதிரி உட்காரது, இல்லை படுத்த மாதிரி உட்காருது, இந்த மாதிரி கோணல் மாணலாக உட்காந்துட்டு நம்ம படிக்கிறப்போ இல்லை வேலை பார்க்குறதோ நமக்கு அந்த முதுகு தண்டுவடத்தில் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த வலியை நமக்கு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பள்ளமேடான குண்டும் குழியுமான ரோட்டில் டூ வீலரில் தொடர்ந்து டெய்லியுமே அதிக தூரம் ட்ராவல் பண்ணுறதும் வந்து இந்த வலி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பெட்டு சரியாக இல்லாதப்போ, அதாவது சில பெட்டெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அங்கங்கே வந்து அப்படியே குழி குழியாக ஆன மாதிரி ஆகிடும். அந்த பெட்டையே நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த வலி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, இந்த வலி வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உட்காரும்போது கூன் போட்ட மாதிரியோ வளைஞ்ச மாதிரியோ இல்லை படுத்த மாதிரியோ அந்த மாதிரி உட்காராமல் நம்ம நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து கைக்கு நல்லா ரெஸ்ட் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி சேரை யூஸ் பண்ணி, அதே மாதிரி முதுகுக்கு சரியான சப்போர்ட் கொடுத்த மாதிரி நம்ம உட்காரும்போது இந்த வலி வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். அதே மாதிரி படுக்கிற பொசிஷன் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி அந்த மாதிரி படுக்கும்போதும் நமக்கு இந்த வலி வராமல் இருக்கும். இப்போல்லாம் சில பெட்டு வந்து இந்த வலி வந்து வராத மாதிரி சில பெட்டெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பெட்டு வாங்கி யூஸ் பண்ணும்போது கூட இந்த வலி வராமல் நிச்சயமாக நம்ம கண்டிப்பாக தடுக்க முடியும். அதே மாதிரி ஹோமியோபதியிலையுமே இந்த sciatica நரம்பு வலிக்கு முக்கியமாக படுத்திருக்கும் போது வரக்கூடிய வலிக்கும் சரி, இல்லை படி ஏறும்போது ஏற்படக்கூடிய வலியாக இருந்தாலும், இல்லை உட்காந்து எந்திரிக்கும் போது ஏற்படக்கூடிய வலியாக இருந்தாலும், இல்லை வலியோட கால் மதமதப்புக்கும், அதே மாதிரி குளிர்காலங்களில் மழை காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த sciatica நரம்பு வலிக்கும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக natrum sulph, rhus tox, mag phos, nux vomica, colocynth, valeriana, gelsemium இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த வீடியோலையும் நம்ம sciatica நரம்பு வலினா என்ன, இது யாருக்கெல்லாம் வருது, அது குறைக்க வராமல் இருக்க என்ன பண்ணலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றிலாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.